ஐயனே என்னுளே நின்று அனந்த சென்மங்களாண்ட மெய்யனே உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி. உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவி நாயேன் செய்யல் வேறு ஒன்றுங்கானேன் உன் திருவடி போற்றி போற்றி. தியானம் எந்த நேரமும் உனக்கு உங்கும் போதும் நினைவதில் வெய்யி, உறங்கும் போது நினைவதில் வெய்யி, எந்திரிக்கும் போது நினைவதில் வெய்யி, எந்த வேலை செய்தாலும் நினைவு அது மேல வெய்யி, எப்பொழுது செய்தாலும் ஏதவஸ்தை பட்டாலும் முத்தர் மனமிருக்கும் மோனத்திலேயே. என் ஆன்மா ஞானம் வாங்கிட்டா, ஞானம் வாங்கினால் ஆன்மாவெது அனான்மாவெது அது பிரிச்சு பார்க்க வேண்டாமா? அரிசி மரத்தில் அடிச்சு பார்த்துக்கிட்டு இப்படியே கலவிட்டோம்னா கல் எப்போ பொறுக்குதா? கல் அரிசியும் தெரிஞ்சாதான் கல்லை பொறுக்குதா அரிசி கொண்டு வந்து. அது மாதிரி உபதேசம் ஆயிட்டீங்கன்னா ஆன்மா எது அனான்மா எது பிரிக்கணும். அகச்சோதி எது புறச்சோதி எது, நித்தியம் எது அனித்தியம் எது, அது கண்டுபிடிக்க வேண்டாமா? நித்திய அனித்தியங்கள் நிர்ணயம் தெரிவிவேகம் மத்திய இகபரங்கள் வரும்போகும் கழிநீராசை சத்திய முறைத்தல் வேண்டும் சமாதி என்ற ஆறு கூட்டம் முத்திய விரும்பு மிச்சை மொழிவாத சாதம் இன்னான்கே. அப்ப நித்திய பொழுது அனித்திய பொழுதும் தெரிய வேண்டாமா? ஆன்மா எது அனான்மா எது, நான் என்றது எது தான் என்றது எது தெரிய வேண்டாமா?
குருவே சரணம். மாளாமல் மாண்டு மையத்துள் மனதொடுங்கி ஐயமில்லாப் பேரொளியைக் கைவசம் ஆக்கி ஆனந்தக் கூத்தனை அகத்துள் கண்டு தொழுது கடை தேறுவது எக்காலம் மானிடரே. மனம் ஒத்த வழியோடி அலையாமல் தினம் நித்திய குருநாதர் பாதம் பற்றி மனம் ஒத்து உன்னுள் ஒளிகண்டு தினம் நிதம் பற்றி நித்திய முக்தனென வாழ்வாய் நீயே. அரிதான சென்மம் அவனியில் அவதரித்து பிணியென்ற நோய் சூழ்ந்து வாடாமல் பிறைகண்டு பிறவிப் பிணி நீக்கி எனக்குப் பேரின்பம் அருள்வாய் பெருமாளே. காயாபுரிக் கோட்டையும் கைலாயத் தீர்த்தமும் மாயனார் அரண்மனையும் மணிவீட மண்டபமும் அயராத நிலையும் மனம் சிதறாத திடமும் மயக்கமின்றி வான் அளந்த பெருமானை வழிபடுவாய். அறிவை அறிவால் அறிந்து அவனுள் நிலை அறிந்தால் தெருவெங்கும் அறிவே லிங்கம் தேகமே தேவியெனத் தெரிந்து கொள். அகத்திலும் புறத்திலும் நிறைந்த கன்னி அகிலம் முழுவதையும் ஆளும் சக்தி இவள் பழுது ஏதேனும் நேர்ந்தாலும் இவள் பாராமல் சம்ஹாரம் செய்திடுவாள். ஓராறு குண்டத்தில் தீக்குளித்தும் ஈராறு குண்டத்தில் மேடேறியும் மூவாறு காண்டத்துள் மாட்டிக் கொண்டு கோளாறு தெரியாமல் இழைக்கிறாள் மானிடனே. ஏழூருக்கும் தீ வைப்பாள் மேலூருக்கும் ஆள் அனுப்பி கூட இருந்தே கோளாறு சொல்லுவாள். இந்தக் கொடுமையைக் கேளுங்கள் மானிடரே. இன்னும் பிறவி இருளறைக்குப் போகாமல் பண்ணும் மருந்தொன்று பாருள் இருக்கவேதான் கண்காண மறந்தோரும் கை தவறவிட்டோரும் இதய மண் தின்று அலைவதை விதி என்றே சொன்னாரம்மா. குருவே சரணம்.